சார் நாங்க சங்கியா என்னைக்குமே இருக்குமா சார்?
மற்றவர்களை வந்து
உங்களை மாதிரி மங்கியா நாங்க இருக்க மாட்டோம் சார்.
யார் நாங்க?
நாங்க சங்கியா இருக்கிறோம், உங்களை மாதிரி மங்கியா இருக்க மாட்டோம்.
ஆமா ஆமா,
நாங்க சங்கியா இருக்கிறோம்.
சார் இதை தனி சார் தனி இல்ல சார் தனி சார் தனிப்பட்ட தாக்குதல் இருக்கு Venkatesh.
நீங்கள் திமுக கார மாதிரி மங்கியானால இருக்க முடியாது. I am very sorry sir. நீங்க சங்கின்னு சொன்னா மங்கின்னு சொல்லுவேன்.
சங்கினா என்ன?
அது எதுக்கு சார் தங்க
நீங்க
தப்பு கிடையாது சார்.
தனிப்பட்ட தாக்குதல்கள் எதற்கு
அப்புறம் மங்கினா என்ன? மங்கினா என்ன? மங்கினா என்ன சொல்லுங்க.
மங்கினா வேற, மங்கி கூட்டம் நீங்க தான் சார்.
அப்புறம் நீங்க தானே சங்கினீங்க.
சார்? ரைட் சார், இதை
அப்ப நீங்க மங்கி.
அனுமார் கூட்டமே நீங்க தானே.
சார் சார் ப்ளீஸ் தயவுசெய்து
நீங்கள் சங்கி கூட்டம் என்று சொன்னால் முழு கூட்டத்தை மங்கி கூட்டம் நான் சொல்லுவேன்.
அனுமார் கூட்டமே, மங்கி கூட்டமே, சங்கி
sir sir
மங்கி கூட்டம்னு சொல்லுவேன்.
மங்கி
sir sir
என்னை சங்கி என்று அழைத்தால் என் பேர் வி கே வெங்கடேசன்.
எல்லாம் நீங்க தான்.
என்னை சங்கி எடுத்தால் உங்களை மங்கி என்று தான் அழைப்பேன்.
அதாவது sir,
sir sir sir
மங்கி மங்கின்னு தானே சொல்லுவேன்
சங்கி மங்கி இப்போ இதுதானே பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கிகளுடைய வேலையே தானே.
sir
சார். நாங்க சங்கியா என்னைக்குமே இருக்குமா சார்?
மற்றவர்களை வந்து
உங்களை மாதிரி மங்கியா நாங்க இருக்க மாட்டோம் சார்.
யார் நாங்க?
நாங்க சங்கியா இருக்கிறோம், உங்களை மாதிரி மங்கியா இருக்க மாட்டோம்.
ஆமா ஆமா,
நாங்க சங்கியா இருக்கிறோம்.
sir இதை தனி சார் தனி இல்ல சார் தனி சார் தனிப்பட்ட தாக்குதல் இருக்கு Venkatesh.
நீங்கள் திமுக கார மாதிரி மங்கியானால இருக்க முடியாது. I am very sorry sir. நீங்க சங்கின்னு சொன்னா மங்கின்னு சொல்லுவேன்.
சங்கினா என்ன?
அது எதுக்கு சார் தங்க
நீங்க
தப்பு கிடையாது சார்.
தனிப்பட்ட தாக்குதல்கள் எதற்கு
அப்புறம் மங்கினா என்ன? மங்கினா என்ன? மங்கினா என்ன சொல்லுங்க.
மங்கினா வேற, மங்கி கூட்டம் நீங்க தான் சார்.
அப்புறம் நீங்க தானே சங்கினீங்க.
சார்? ரைட் சார், இதை
அப்ப நீங்க மங்கி.
அனுமார் கூட்டமே நீங்க தானே.
சார் சார் ப்ளீஸ் தயவுசெய்து
நீங்கள் சங்கி கூட்டம் என்று சொன்னால் முழு கூட்டத்தை மங்கி கூட்டம் நான் சொல்லுவேன்.
அனுமார் கூட்டமே, மங்கி கூட்டமே, சங்கி
sir sir
மங்கி கூட்டம்னு சொல்லுவேன்.
மங்கி
sir sir
என்னை சங்கி என்று அழைத்தால் என் பேர் வி கே வெங்கடேசன்.
எல்லாம் நீங்க தான்.
என்னை சங்கி எடுத்தால் உங்களை மங்கி என்று தான் அழைப்பேன்.
sir sir
அதாவது சார்,
மங்கி மங்கின்னு தானே சொல்லுவேன்.
sir sir sir
சங்கி மங்கி எல்லாம் நீங்க தான்.
என்னை தனிப்பட்ட முறையில் நீங்க தாக்குனீங்க, நான் கேட்பேன்.
sir என்ன இது? இது என்ன சார் இது?
ஆமா சார், என்ன நீங்க சங்கினா மங்கின்னு சொல்லுவோம் சார்.
பேச விட
என்ன சார்? சார்
எனக்கு பேர் இருக்கா இல்லையா சார்?
மாட்டேங்கிறாரு அவரு.
என் பேர் V K Venkatesan sir.
Sir right
உங்களை வெங்கடேசன் தான் சொன்னேன்.
ஆமா, அப்புறம் நீங்க சொல்றீங்க, நீங்க அப்புறம் நீங்க மங்கினா நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
உங்களை நான் உங்க சங்கிலாம் ஏன் அவ்வளோ கோபப்படுறீங்க நீங்க?
நீங்க மங்கியா?
என்ன நீங்க சங்க பரிவாரம் இல்லையா?
நீங்க மங்கியா? நீங்க மங்கியா?
இல்ல சார், சங்க பரிவாரம் இல்லையா?
நான் சங்கினா கோவப்படுறேன். நீங்க மங்கியா?
இரு சார், சங்கினா
நீங்க
சார் என்ன
சங்கத்தை
மங்கி இல்லல,
Venkatesh sir
சார்ந்தவன் அர்த்தம் sir.
நீங்க மங்கி இல்லல பேசுங்க.
இருங்க.
Venkatesh sir
நீங்க மங்கி இல்லல சார்
இல்ல இல்ல,
sir Venkatesh sir sir
பேசுங்க சார்.
அதாவது
நீங்க மங்கி இல்லல சார் பேசுங்க சார்.
sir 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 Venkatesh sir please sir please hold on sir please sir right right தயவுசெய்து அது அதை விட்டுறலாம்.
உங்களுக்கு ஏன் sir கோவம் வருது sir? நான் சங்கின்றது உங்களுக்கு கோவம் வருதுன்றாரு. நீங்க மங்கி இல்லல பேசுங்க, கடந்து போங்க.
இல்லை அது வேண்டாம் சார், அது வேண்டாம் விடுங்க.
ஏன் பயப்படுறீங்க? கடந்து போய் பேசுங்க.
தயவு சார் ரெண்டு தனிப்பட்ட முறையில் பேசுறது நாகரிகமாக இருக்காது சார்.
மரியாதை சபையில் மரியாதையாக பெயர் சொல்லி அழைக்கணும்.
மரியாதை சார் பேசுறேன், தப்பான அது கிடையாது சார்.
நீங்க மங்கின்னு அப்ப மங்கி தப்பான வார்த்தையா சார்?
அது தப்பு கிடையாது.
மங்கி தப்பான
ஆமா, அது தப்பு, அது தப்பு சார், அது
சார் என்ன சார் வெங்கடேஷ் சார்
வார்த்தையா சார்?
தப்பு சார்.
அதுவே தனிப்பட்ட
என்ன தப்பு?
வெங்கடேஷ் சார், அது தப்பு.
முறையில் பேச வேண்டாம்
இருங்க, நான் விளக்கம் சொல்றேன்.
என்ன தப்பு சார்?
என்னை கூட விளக்கம் சொல்ல விடுங்க.
நீங்க முதல்ல
என்னை விளக்கம் சொல்ல விடுங்க
சார்.
மேடையில விவாதத்துல உங்களுக்கு தனிப்பட்ட கால் பிடிச்சது தனிப்பட்ட இது.
சார். நான் என்னை விளக்கம் சொல்ல விடுங்க சார். நான் சொல்றதை கேளுங்க, நீங்க கொஞ்சம் இருங்க
ஆனா பெயர்
திரு வெங்கடேஷ்,
சார்.
சொல்லி அழைங்க.
நீங்க, நான் உங்க பேரை சொல்றேன்,
திரு வெங்கடேஷ் ப்ளீஸ் ப்ளீஸ் பேர் சொல்லு
சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க,
ப்ளீஸ்.
ம்
பொறுமையா இருங்க. சங்கி என்பதற்கு அது தப்பான அர்த்தம் கிடையாது.
ஆ ஆ இருக்கட்டும்.
நல்லா கேட்டுங்க. சங்கினா சங்கத்தை சார்ந்தவர்கள், சங்க பரிவாரம்.
ஏன் நீங்க அதை அடையாளப்படுத்துறீங்கன்னு தான் கேட்கிறேன். என் பேர் வி கே வெங்கடேசன். நான் உங்களை மங்கின்னு சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நான் விசிகான அடையாளப்படுறேன்ல, விசிகான்னு அடையாளப்படுறேன்ல.
அப்ப மங்கி தப்பான இல்லை சார். ஆஞ்சநேயர் தான் சார் நான் சொல்றேன்.
இருங்க சார், நான் விசி என்ன
நான் ஆஞ்சநேயர் தான் சார் சொல்றேன். இவர் ஏன் சார் கோவப்படுறாரு சார்?
வெங்கடேஷ் என்ன வெங்கடேஷ் சார் நீங்க என்ன தயவுசெய்து அவர் பேச அனுமதிங்க.
அப்புறம் அவர் விளக்கம் கொடுக்குறாரு. தப்பான கூட்டம் இவர் யார் சார் சொல்றதுக்கு எங்களை?
ரைட்
என்ன தப்பான கூட்டம் நான் சொன்னேன்?
ஆமா, நீங்க என்ன சங்கி கூட்டம்னு உங்களுக்கு யாருக்கு இங்க எங்க விவாத சங்கி கூட்டத்துக்கு மங்கி கூட்டத்துக்கு அதே தாங்க நான் மங்கி கூட்டம்னு பொதுவாக சொல்றேன்.
இப்போ சங்கி கூட்டம்னா பொதுவாக சொல்லுவோம் சார். நீங்க ஏன் கோச்சிக்கிறீங்க?
நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
இது தப்பு சார். இதெல்லாம் இது வந்து தப்பு.
இது ஏங்க தப்பு?
இது வந்து
சார்
நீங்க எங்களை
ரொம்ப
சார்
சொல்றப்ப நாங்க கடந்து
அபத்தமா
சார் தயவுசெய்து சார்
போனோம். நீங்க எனக்கு ஒரு பேர் வைப்பீங்க, நாங்க கடந்து போனோம். உங்களுக்கு ஒரு பேர் வச்சா நீங்க
சார்.
சார்
பொங்குவீங்களா சார்?
சங்கிகள் சொல்றதை
நாகரிகமான விஷயம் இல்லை
உங்க
நீங்க எப்படி நீங்க
சார்.
காலை மலையேறி
தப்புன்னு சொல்றீங்க?
சார் தயவு செய்து
போச்சு. நீங்க உருட்டுறதெல்லாம் மலையேறி போச்சு. இப்ப எல்லாத்துக்கும் நாங்க கேள்வி கேட்போம்,
sir
எல்லாம் மலையேறுமா பாப்போம் சார், பார்க்கலாம்.
பதில் சொல்லுங்க. உங்க காட்டுலாம் மலையேறி, நீங்க உங்க
2026 பார்க்கலாம்
sir sir Venkatesh sir
காலம் உங்க படம்லாம் இங்க ஓடாது.
யாருக்கு மலை ஏறுது மலை ஏறலன்ட்டு,
உங்க படம்லாம் இங்க ஓடாது, வெளியே ஓட்டுங்க, இங்க ஓடாது.
sir sir Venkatesh sir sir please sir Venkatesh sir please sir, அவர் பேசுங்க
யாருக்கு மலை ஏறுது மலை ஏறலன்னு பார்க்கலாம். உங்க ஆட்டம் எவ்வளவு நாளைக்கு ஆடுதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
உங்க ஆட்டம் தான் முடிஞ்சிருச்சே, இனிமேல் நீங்க ஆட போறீங்க.
என்ன நீங்க இந்த RSS பாஜக கும்பல்லாம் எவ்வளவு நாளைக்கு நீங்க இந்த உணர்ச்சியை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி இங்க சனாதனத்தை தூண்டி நீங்க எவ்வளவு நாளைக்கு வந்து உங்களுடைய ஆட்டம் இருக்கும் என்பதை நாங்க பார்க்கிறோம்.
நீங்க இந்தியை வச்சு ஓட்டுற வரையும் ஓடும். நீங்க இந்தியை வச்சு ஓட்டுறீங்களா அது வரையும் ஓடும். இந்தி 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 இந்தியிலே ஓடுதுல ஓடும்.
sir. சார் Venkatesh sir
உங்க இந்தியை வச்சுக்கிட்டே ஒரு
சார் இவரெல்லாம்
sir
அப்படியே மொழி பற்று
வந்தா
அவர் சார் வெங்கடேஷ்
வச்சு ஓட்டுறீங்களா
என்ன கூப்பிடாதீங்க சார்.
சார் அவர் பேசணுமா வேண்டாமா?
என்ன சார் நீங்க ரொம்ப மோசமா இருக்காரு இவரு
சார்? அவர் வந்து பாயிண்ட் பேசல சார்,
அவர் பேசட்டும் தயவு செய்து
சார். இவரெல்லாம் இந்த மாதிரி நபர்கள் வரும்போது தயவு செய்து எங்களை கூப்பிடாதீங்க.
அவர் பாயிண்ட் பேச சொல்லுங்க. ஏன் 5 லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க பதில் சொல்ல சொல்லுங்க சார்.
சார். சார் அவர் பேசட்டும்
5 லட்சம் கோடி கடனுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குனீங்க பதில் சொல்லுங்க சார். அதுதான் சார் கேள்வி கேட்கணும். அதை விட்டாரு, சங்கி மங்கி பொங்கின்னு வராரு சார்.
ஏன் சார் கோவப்படுறீங்க
sir. Sir Venkatesh sir
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க தான் சார் படை மாட்டீங்க
சார்?
sir Venkatesh
நீங்க
சார்.
sir sir
தேவையில்லாம
நான்
அவர்
கோவப்படுறீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க அனுமதிக்கணும், ஒரே ஒரு நிமிஷம்.
பேசட்டும் தயவு செய்து. அவர் இன்னும் முதல் சுற்றே பேச முடியல, நம்ம நிறைவு செய்ய வேண்டிய சூழல் டைம் வந்துருச்சு
விக்கி சார் சொன்னதுக்கான பதிலை சொன்னேன். தனிப்பட்ட முறையில் இங்க யாரை பத்தி விக்கி சார் சொன்னார் நான் சொன்னேன்னா நீங்க என்ன சங்கி கூட்டன்றீங்க?
ஏ சங்கின்னு சொல்றது என்ன சார் உங்களுக்கு?
அப்ப நான் மங்கின்னு சொல்றது என்ன சார் உங்களுக்கு?
சார் அவர் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, நீங்க ஒத்துக்காட்டி போங்க சார்.
ஏன் சார் நான் ஏன் சார் கடந்து போனேன் சார்? என் பேர் சங்கி இல்லை சார், என் பேர் சங்கி இல்லை சார்.
நான் சொல்றது நான் பொதுவா சொல்ல, உங்களை சொல்ல சார்.
சார். தயவுசெய்து சார் இது விவாதமே இல்லை சார்.
நான் நல்லா போறீங்க.
என்ன இது
சங்கி கூட்டத்தை
சார்
பாருங்க,
தான் நான் சொன்னேனே
ரெண்டு பேரும்
என்னை
ஒழிய
தயவுசெய்து நான் உங்க ரெண்டு
சொன்னாலும்
சங்கி கூட்டம் நீங்க இருந்தாலும் பொருந்தும், அதுல ஒன்றும்
பேரும் கோரிக்கை வைக்கிறேன் சார். இது சார் விவாதமே
என்னை
பிரச்சனை கிடையாது.
இல்லை. இது தேர்தல் வாக்குறுதிகளை பத்தி விவாதம் செய்ய வந்தோம்.
சார்ந்திருந்தவர்களை சொன்னாலும் நாங்க சொல்லுவோம். அதை தான் நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேன்றாரு.
தயவுசெய்து அதை பத்தி பேச வேண்டாம் என்று ரெண்டு பேரும் கேட்டுக்கிறேன்.
அதை தவிர எல்லாமே பேசுறாரு.
ப்ளீஸ் சார் ப்ளீஸ்.
இல்லைங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசினா எப்படி சார் பேச முடியும்?
சரி, நீங்க விவாத பொருளுக்குள்ள வாங்க, விவாத பொருளுக்குள்ள வாங்க
இல்லை, இவர் வந்து நான் நாகரிகமாக பேசுகிற போது விட மாட்டேங்கிறாரு. சங்கின்னு சொன்னால் உடனே மங்கிங்கிறாரு.
சரி
ஆமா,
என்ன
திரு ரஜினி,
நீங்க ஏன் சங்கின்னு சொல்றீங்க?
சார் மங்கி யார் சார்?
திரு ரஜினி
நீங்கள் தான் சார் மங்கி. உங்கள் அனுமார் கூட்டம் யாரு? அனுமார் கூட்டம் பிஜேபி கூட்டம், RSS கூட்டம்.
சார்
நீ சங்கி நீங்கள் தான், மங்கி நீங்கள் தான்.
ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? பாயிண்ட்டுக்கு சொல்லுங்க சார்.
சார் நீங்க அந்த
5 லட்சம் கோடி கடன் ஏன் வாங்கினீங்க பதில் சொல்லுங்க சார்.
அது சார்
அதுக்கு என்ன சார் பண்றீங்க?
விவாத பொருட்களை வாங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன சார் பதில் சொல்லுங்க சார். என்ன கட்டுனீங்க பதில்?
பதிலெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்.